ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கத்தி செடி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி கொஞ்சம்
கத்தரி செடி நீங்கள் அரை அடி இடைவெளியில் நெருக்கி நடுங்களேன், அல்லது ஒரு ரெண்டு அங்குல இடைவெளியில் நெருக்க கத்திரிக்காய் வச்சீங்கன்னா காய்க்குமா? காய்க்காது. ஏன்? ஒரு ஒரு பயிருமே தனக்கு வேண்டிய இடைவெளியை வந்து கேட்குது. அதாவது பஞ்சபூதங்களும் ஒவ்வொரு பயிரையும் சார்ந்து பஞ்சபூதங்கள் அடிப்படையில் தான் ஒவ்வொரு பொருளுமே ஆரோக்கியமாக இயங்க முடியும். பயிர் வகையும் அப்படி தான். போதிய அளவு இடைவெளி, போதிய காற்றோட்டம், போதிய வெளிச்சம், போதிய அளவு மண்கண்டம், போதிய அளவு நீர், இது எல்லாம். அப்போது ஒரு ஒரு பொருள் வந்து ரொம்ப நெருக்கமாக பயிர் வைக்கும்போது அது சீக்கிரமாக ஒன்றோட ஒன்று இடிச்சுக்கிட்டு தன்னுடைய, அதாவது வந்து எப்படி சொல்றது, ஒரு வித மனநோயா மனநோயாகவும் மாறும். அதுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும்போது ஒன்றோட ஒன்று இடையூறாகவும் இருக்கும். அது சீக்கிரமாக தன்னுடைய ஆயுளை தானேவே முடிச்சுக்கும். நோய் பரப்பும் காரணிகள் சுலபமாக அது உள்ள ஊடுருவறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போலவே பூச்சிகளும் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற இடத்துல உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா போதிய அளவு இடைவெளி கொடுத்தீங்கனாலே அந்த பயிர் ரொம்ப அற்புதமாக வளரும். இதை நம்ம முன்னோர்கள் நல்லாவே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. குருவை நண்டூர, சம்பா நரிவோட, வாழை வண்டியோட, தென்னை தேர்வோட அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ இடைவெளி வச்சாதான் ஆரோக்கியமாகவும் இருக்கும், நீண்ட காலத்துக்கு இருக்கும், மிகப்பெரிய அளவில் விளைச்சலை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து கத்தரி தோட்டம், மிளகாய் தோட்டம், கடலை தோட்டம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே உருவாக்குறோம். உதாரணமாக கத்தரி பார்த்தீங்கன்னா நிறைய இடைவெளி கொடுத்து வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா பல ஆண்டுகளுக்கு நின்று காய்க்கும். அது ஒரு தோட்டக்காரனுக்கு நீங்கள் ரொம்ப நெருக்கமான இடைவெளியில் வைக்கும்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா நிறைய காய்களை பறிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு பேர் அடர் நடவுன்னு சொல்றாங்க.
நம்ம பார்த்திங்கன்னா நாலு அடிக்கு ஒரு கால்னு ஓட்டியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நடவு பண்ணி கரெக்டாக ரெண்டு மாதம் ஆகுது. நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மருந்து அடிச்சிருக்கு, ரெண்டு தடவை உரம் போட்டிருக்கு. சிகப்பு வண்டு, மஞ்சள் வண்டு, வெள்ளை கொசுக்கு மருந்து வச்சுருக்கு, டானிக் ஒன்று அடிச்சிருக்கு. உரம்னு பார்த்திங்கன்னா ரெண்டு உரம் வச்சுருக்கு. பதினேழு டிஏபி குருணை இது மூணு வச்சுருக்கு.
பாதுகாப்புங்கிறது மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க கொடுக்குற இடைவெளி, அதுக்கு கிடைக்கிற நீர், அதுக்கு கிடைக்கிற காற்று, அதுக்கு கிடைக்கிற வெப்பம், அதுக்கு கிடைக்கிற வெளிச்சம், ஒரு எல்லையற்ற சுகம் அதுக்கு கிடைக்கும் போது இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கலாம், இன்னும் நிறைய நம்ம வாழ முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். நிறைய சத்துக்களை அது போதுமான அளவு எடுத்துக்க முடியும், பாதுகாப்பாக வாழ முடியும். பாதுகாப்பு வாழ பாதுகாப்பு பலப்பட பலப்பட அதனுடைய ஆயுள் வந்து இயல்பாகவே அதிகரிக்கும். அந்த அடிப்படையில் நாங்கள் செயல்முறையாக பல உதாரணங்களை நிரூபிச்சிருக்கோம். ஒரு கத்தரி வந்து மூன்றுலேருந்து ஐந்து ஆண்டுகள் காய்க்கிற கத்தரியெல்லாம் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி அவரை.
நம்ம பார்த்திங்கன்னா முள்ளுக்காய் பச்சைக்காய் ரெண்டுமே நடவு பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா முள்ளுக்காய். முள்ளுக்காய்க்கு வந்து எதனால் இடைவெளி அதிகமாக விட்ருக்கோம்னு பார்த்திங்கன்னா செடி பார்த்திங்கன்னா வளர்ந்துச்சுன்னா நம்ம வந்து உள்ளே காய் பறிக்கிறதுக்கு போகிறதுக்கு க கஷ்டமாக இருக்கும். முள்ளுலாம் பார்த்திங்கன்னா குத்தும். அதனால பார்த்திங்கன்னா இப்போ கொஞ்சம் இடைவெளி அதிகமாக விட்டு நட்டுருக்கு. அஞ்சு அடிக்கு ஒரு கால்னு ஓட்டியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ரெண்டு மாதம் செடி தான், ரெண்டும் ஒரே நாளில் தான் நட்டது.
இடைவெளி அதிகமாக இருந்துச்சுன்னா தான் செடி நல்லா கிளச்சி வரும், நல்லா காய் தன்மை அதிகமாக பிடிக்கும். இயற்கை முறையில் மருந்துன்னு பார்த்திங்கன்னா வேப்ப எண்ணெய் கரைசல் அடிக்கலாம், இல்லை பஞ்சகாவியம், மீன் அமிலம் இதெல்லாம் அடிச்சோம்னா நல்லா சத்தான பொருள். பார்த்திங்கன்னா களை வெட்டணும். களை வெட்டிட்டு திரும்ப உரம் போடணும். செடிக்கு பார்த்திங்கன்னா இப்போ மண் அணைக்கணும். மண் அணைச்சோம்னா தான் நல்லா இன்னும் வீரியமாக வளர்ந்து வரும் செடி ஸ்ட்ராங்காக. பார்த்திங்கன்னா காய் வைக்க ஆரம்பிச்சிச்சு. முள்ளுக்காய் பார்த்திங்கன்னா சின்னதாக தான் இருக்குது, ஆனால் சொத்தையாக இருக்குது. மருந்து இப்போ திரும்ப இன்னொரு மருந்து அடிக்கணும். மழை பெஞ்சினே இருக்குது, மருந்து அடிக்க முடியல. கோரையெல்லாம் பார்த்திங்கன்னா வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மருந்து அடித்த உடனே உரம் போட்டு திரும்ப மண் அணைச்சி விட்டுடணும். செடி அப்போ தான் நல்லா கிளச்சி வரும். இப்போ என்ன உரம் கொடுக்க போகிறோன்னு பார்த்திங்கன்னா டிஏபி, குருணை இதில் எதனா ஒன்று தான் கொடுக்க போகுது. இப்போ குருணை கலப்பு உரமும் கலந்து கொடுக்கலாம். இது மருந்துன்னு பார்த்திங்கன்னா இப்போ பூச்சிக்கு இயற்கை முறையில் அடிக்கணும்னா வேப்ப கரைசல் அடிக்கலாம்.